அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தின் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாள்ல நீங்கள் எத்தனை வழிபாடுகள் செய்தும் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறவில்லையா? இந்த மூன்று பொருளை கையில வச்சு இதை மாதிரி வேண்டி பாருங்க, நீங்க நினைக்கிறது அப்படியே நடக்கும். நம்ம சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தை ஆரம்பித்து அதை சிறப்பாக செய்துட்டு இருக்கிறோம். அந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து நீங்களும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புராண கதைகள், ஆன்மீக கதைகள், ஆன்மீக தத்துவங்கள், வாழ்க்கை நெறி கதைகள், வாழ்க்கையில் முன்னேற தன்னம்பிக்கை கதைகள், இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா நம்முடைய எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான பிரச்சனை இருக்கும். படிப்புல பிரச்சனை, பண பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை, வேலையில பிரச்சனைன்னு பல பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு பக்கம் நம்ம முயற்சிகளை மேற்கொள்வோம். அது கூடவே சேர்த்து தான் நம்ம வழிபாடுகளையும் செய்யணும். வழிபாட்டை நம்ம நம்பிக்கையோடு செய்யும் போது அதற்கான பலன் நமக்கு கிடைக்காம போகாது. அப்படியே இந்த பதிவில் நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். எந்த ஒரு விஷயத்தையும், அதுவும் தவறான விஷயங்களை, ஒரு சில குடும்பங்கள்ல சண்டை வரும்போதெல்லாம் கணவர்கிட்ட மனைவி அல்லது மனைவிட்ட கணவர் சொல்லுவாங்க, நான் எனக்கு உன்னை சீக்கிரம் டைவர்ஸ் பண்ணிடுறேன், எனக்கு சீக்கிரம் விவாகரத்து கொடுத்துரு, அதாவது பேச்சுக்கு கூட சொல்லுவாங்க. இதை மாதிரி விஷயங்கள், இதை மாதிரி வார்த்தைகளை சொல்லவே கூடாது. அதை மாதிரி குழந்தைகளை பார்த்து நீ எல்லாம் இருக்கிறதே வேஸ்ட்டு, நீ இருந்து என்ன செய்ய போற, இதை மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்லவே கூடாது. காரணம் என்னன்னா, வார்த்தைகள் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துல போய் பதிவாகக்கூடிய ஒரு விஷயம். நம்ம இப்போ மந்திரம் சொல்றோம், எதுக்கு சொல்றோம்? நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் இந்த பிரபஞ்சத்துல போய் பதிவாகி நம்மளோட தேவையை பூர்த்தி பண்ணுது. அப்படி இருக்கும்போது நம்ம கெட்ட விஷயங்களை அடிக்கடி வீட்டுல சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த விஷயம் நடப்பதற்கான சூழலை நமக்கு இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்துரும். அது கெட்டதா இருந்தா என்ன, நல்லதா இருந்தா என்னங்க, நாம சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த பிரபஞ்சம் பதிவு பண்ணி நமக்கு திருப்பி கண்டிப்பா கொடுக்கும். அப்ப நல்லதையே நினைக்கணும், நல்லதையே சொல்லணும். குழந்தைகள் இடத்துல பேசினாலும் சரி, ஒரு கணவன் மனைவி இடத்துல பேசினாலும் சரி, மனைவி கணவர் இடத்துல பேசினாலும் சரி, உறவினர்களிடம் பேசினாலும் சரி, நல்ல விஷயங்களே பேசுங்க. உங்களுக்கு கோபம் வரும்போது கூட நல்லதே நடக்கணும்னு நினைச்சிட்டு உங்களுடைய கோபத்தை நீங்க வேற வார்த்தைகள் வார்த்தைகள் கடினமான வார்த்தைகள் இல்லாம வேற வார்த்தைகள் மூலம் நீங்க தாராளமா வெளிப்படுத்தலாம். இப்ப நான் சொன்ன இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரு வார்த்தைகளை கொட்டி தீக்குறாங்க. அது யூடியூப்லாம் பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிற அந்த வார்த்தைகள் எல்லாம் ஃபோன்ல வந்து ரெக்கார்ட் பண்றது, வீடியோ எடுக்கிறது, அது மாதிரிலாம் எடுத்து போட்டு அதை கேலிக்கையா நிறைய பேர் பார்க்கறாங்க. அதை பார்க்கும்போது நம்முடைய எண்ணங்களுமே போல அது அதை போலவே செயல்பட ஆரம்பிச்சிடும். அதனாலதான் உங்களுக்கு இந்த விஷயத்தை இந்த பதிவோடு சேர்த்து பதிய வைக்கிறேன். முடிந்த வரைக்கும் வீட்டுல முயற்சி தொடர்ந்து செய்யுங்க, நல்ல வார்த்தைகளை பேச பழகுங்க.
இப்படி உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்துக்குமே நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, நான் நினைக்கிறது நடக்கும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சத்திடம் பதிய வைங்க. பதிய வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் செய்யுங்க. அதாவது நீங்கள் நினச்சிக்கிட்டே இருங்க, நான் செய்யக்கூடிய விஷயம் எனக்கு வெற்றியை கொடுக்கும், நான் செய்யக்கூடிய விஷயம் எனக்கு பலனை கொடுக்கும், நான் தோற்று போக மாட்டேன், நான் நினச்சது நடக்கும், நான் கேட்டது கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, அது கண்டிப்பாக நடக்காமல் போகாது. சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் செவ்வாய் ஹோரை நேரம். வீட்டில் இருந்தும் செய்யலாம், கோயிலில் இருந்தும் செய்யலாம். முருகப்பெருமானையும் துர்க்கையம்மனையும் மனதாரம் நினச்சிக்கோங்க. முதல்ல சிறிதளவு கல்லுப்பை கையில் எடுத்துக்கோங்க. அடுத்தது அது மேலே ஒரு துண்டு வெல்லம் வைங்க. அது மேலே மிளகு வச்சுக்கோங்க. மிளகு வந்து நீங்கள் கவுண்ட் பண்ணலாம் வேண்டாம், கொஞ்சமாக எடுத்து மிளகு வச்சுக்கோங்க. ரெண்டு கையிலையும் இதை பாதி பாதியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு மனதார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அது எனக்கு தீர்ந்தே ஆகணும், எனக்கு தீர்ந்து விட்டது அப்படிங்கிறத மனதார நீங்கள் நினச்சி வேண்டிட்டு அதை கொண்டுட்டு போய் கோயில் குளத்தில் போட்டணும். அந்த கையில் வச்சுருந்த கல்லுப்பு மிளகு வெல்லத்தை கொண்டு போய் கோயில் குளத்தில் போட்டணும். எனக்கு கோயில் குளம்லாம் பக்கத்தில் இல்லைங்க, நாங்கள் வந்து சிட்டியில் இருக்கோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் குளமெல்லாம் இல்லை, ஒரு சின்ன கோவில் தான் இருக்குது. நீங்கள் சொன்ன விஷயத்தை நான் கோயிலில் வச்சு செஞ்சுட்டேன். இப்போ இந்த பொருளை என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கோயிலில் வச்சு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வர்ற வழியில் ஏதாவது ஒரு இடத்துல தண்ணீரில் தான் போடணும். இல்லை வீட்டில் வச்சு செஞ்சீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து தண்ணீரில் உங்கள் கையில் இருக்கக்கூடிய பொருட்களை போட்டுருங்க. ஏன்னா இதை தண்ணீரில் கரையும் போது தான் உங்கள் துன்பமெல்லாம் கரையும், நீங்கள் நினச்ச விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. செவ்வாய் ஹோரை நேரத்தில் இந்த மூணு பொருளை கையில் வச்சு முருகனையும் துர்க்கையும் மனதார நினச்சி வேண்டிட்டு தண்ணீரில் கரைச்சிங்க அப்படின்னா உங்கள் எப்பேற்பட்ட துன்பமும் நிச்சயமாக தீருங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.